எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் எடை கூடி போயிருச்சாம். அதனால் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது எடை குறைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போகிறாரு. அங்கே போனால் அங்கே வந்து ஜிம்மில் வந்து ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. என்ன ஆஃபர்னால், எடை உடனே குறைக்கிறதுக்கு சாதா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி 2 ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சரி, இவர்கிட்ட காசு அந்த அளவுக்கு இல்லை நம்ம ஹீரோக்கிட்ட. அதனால் சரி சாதாரண இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரூமுக்குள்ளே போயிடணுமா. அந்த ரூமுக்குள்ளே போன உடனே அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்களாம், அதன்படி செய்யணும் அப்படின்னோடனே இவரும் சரி அதுக்குள்ளே பணத்தை கட்டிட்டு உள்ளே போயிட்டார். உள்ளே போனால் அந்த ரூமுக்குள்ளே பெரிய ஹால், அதில் வந்து ஒரு அழகான பொண்ணு அந்த ரூமில் கடைசியில் நின்றுட்டுருக்கு. இவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, ஓடி போய் அந்த பொண்ணை பிடிக்கணும். அதனால் இவருக்கு பார்த்தோன்னே நம்ம ஹீரோவுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா நல்ல அழகான பொண்ணு இல்லையா, அதனால் ஓடி போய் துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலான்னு பார்த்தா ஒவ்வொரு தடையாக வருது. பெஞ்சை குறுக்க போடுறது, சேரை போடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன தடையெல்லாம் வருது. அதெல்லாம் தாண்டி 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 ஓடி போய் பிடிக்கணும். அப்போ ஓடுறாரு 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 ஓடுறாரு, ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. ஓட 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 வேர்க்குது, விறுவிறுக்குது. அப்புறம் எப்படியோ கடைசியாக ஒரு வழியாக அந்த பொண்ணை பிடிச்சிட்டாரு. அப்பா அப்படின்ட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்தோடனே இவருக்கு என்ன இன்னொரு ஆசை அப்படின்னா, இப்போ சாதாவுக்கே இவ்வளோ அழகான பொண்ணுன்னா அப்போ ஸ்பெஷல் அப்படின்னா இன்னும் எவ்வளோ அழகான பொண்ணு இருக்கணும். அதனால ஏதோ ஒரு ஸ்பெஷல் அங்கே இருக்குது, சரி எப்படியாவது பணத்தை கட்டி நம்ம போயிடலான்னு கடனை வாங்கிக்கிட்டு அடுத்த தடவை போய் நான் ஸ்பெஷலில் சேர்ந்துக்கிறேன்ட்டாரு. அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் எடை குறைக்கிறது அதுவும் உள்ளே போகிறாங்க. நீங்கள் உள்ளே போங்க, உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்ட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு வயசான ஒரு அம்மா, ரொம்ப வயசாகி ரொம்ப பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. பரிதாபம்னா என்ன, அவ்வளோ ஒரு இதாக எல்லாம் கையெல்லாம் வந்து சொறி அது மாதிரி இருக்குது, பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே என்னடான்னா, அந்த அம்மா வந்து இவனை பிடிக்க ஒடியாருது, நம்ம ஹீரோவை பிடிக்க ஒடியாருது. பிடிச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒரே ஓட்டமாக திடு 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 திடுன்னு ஓடுறாரு. அந்த அந்த இது முடிகிற வரைக்கும் வெளியவும் வர முடியாது. ஓடுறா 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 ஓடுறான்னு ஓட்டமாக ஓடி இந்த அம்மா கையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு மூச்சு வாங்கி விறுவிறுக்க அப்புறமா தப்பிச்சேன் பொழைச்சேன்னு வெளியே ஓடியாராரு. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல நம்ம எடையை குறைக்க வெளியில் அலையிறேன்னு அலையக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா மற்றவங்க யாராவது உதவி செய்வாங்களான்னு அலையக்கூடாது. நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டாரு, எங்கேயாவது போய் சாதா ஸ்பெஷல்னு போய் சேர்ந்துக்கிட்டாரு. நம்ம எடையை குறைக்க, நம்ம வாழ்க்கையில் முன்னேற நம்ம தான் முயற்சி பண்ணணும். ரெண்டாவது இவர் என்ன பண்ணார், சாதாவே இப்படி இருந்தால் என்ன ஸ்பெஷல் எப்படி இருக்குன்னு தப்பு கணக்கு போட்டார். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் சில நிகழ்ச்சிகள் நடக்கிறத வச்சு இதுவே இப்படின்னா இன்னும் இதை விட ஸ்பெஷல்னால் அது எப்படி இருக்கும்னு நம்ம கணக்கு போட்டுறக்கூடாது. எல்லாத்துலேயுமே நிதானம் வேணும். இப்போ கடனை வாங்கி போய் போட்டு கடைசியில் எடை குறைக்கிறது என்னவோ உண்மை தான். ஓடுற ஓட்டத்தில் பின்ன இடம் குறையாம என்ன செய்யும்? ஆனால் கொஞ்சம் பதட்டம் தானே நம்ம ஹீரோவுக்கு. அது மாதிரி நம்மளும் பதறக்கூடாது. நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும்னா சில முடிவுகளை நம்மளே எடுக்கணும், நம்ம முயற்சி செய்யணும். அடுத்தவங்க யாராவது உதவி செய்வாங்களான்னு போனால் ஹீரோவுக்கு வந்த கதி தான். அதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற நம்ம முயற்சி செய்வோம். நம்முடைய சொந்த முயற்சி தான் என்றைக்கும் நம்மளைய சீக்கிரமாக நல்ல வழிக்கு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு போகும். அதனால் உங்கள் சொந்த முயற்சியில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.